டே ஒனில் last first round match. Match யாருக்கு பார்த்தீங்கன்னா மூவாராயம்பாளையம் வெர்சஸ் செங்குடி. இதில் மூவாராயம்பாளையம் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் எடுத்திருக்காங்க. மேட்ச்சுக்கு ஆறு ஓவர், நாலு பவுலர் யூஸ் பண்ணணும் மினிமம். செங்குடி அணிக்காக ஓப்பனிங் பேர் பழனி மற்றும் கார்த்தி. ஸ்ட்ரைக்கில் பழனி, நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. மூவாராயம்பாளையம் அணிக்காக ஓப்பனிங் ஓவரை வீச லோகு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஃபஸ்ட் ஓவரில் ஃபஸ்ட் ஒன் நல்ல ஒரு yorker, quick single. Full toss off side சைட்டில் ஃபீல்டர் கைக்கே இல்லை, டிஸ்டன்ஸ் இருக்குது, அவரை தாண்டி விழுந்துருச்சு. சிங்கிள். ஃபுல் டாஸ் பனிஷ் பண்ணிட்டாரு. ஸ்கொயர் லெக்கில் வெரைட்டி போனாலும் பவுண்டரியை ஸ்டாப் பண்ண முடியாது, நான் ஸ்டாப்பாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. ஆறு, சாரி பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. Just miss. Back to back ரெண்டு பவுண்ட்ரி. ஹாட்ரிக் பவுண்ட்ரி வருமா? Leg bye single. Last one ball. Ten திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. தேர்ட் மேனில் ஜீவா ஃபீல்டர் கையில் பட்டு கீழே விழுந்திருக்கு. நல்லா ஸ்டாப், குட் ட்ரை, கேட்ச் பிடிக்க முடியல. ஓவர், ஒரு ஓவர் பவர் பிளே முடிவிட்ட நிலையில் எந்த விக்கெட்டையும் லாஸ் பண்ணாமல் செங்குடி பன்னெண்டு ரன் அடிச்சு விளாண்டுருக்காங்க. New bowler Dinesh. Power play first ஓவரில் ஃபஸ்ட் ஒன் கார்த்தி சைக்கிள், சரி செகண்ட் ஒன் சாரி பாயிண்டில் சிங்கிள். செகண்ட் ஓவரில் ஃபஸ்ட் ஒன் சிங்கிள். செகண்ட் ஓவரில் செகண்ட் ஒன் பவர் பிளே சூப்பராக அடிச்சிருக்காரு. பள்ளிச்சின்னு பாயிண்டில் கா பவுண்டரியை ஸ்டாப் பண்ணவே முடியாது, வாய்ப்பே இல்லை. தேர்ட் ஒன் ரிட்டன் திரும்பி கனெக்ட் பண்ண முடியல. ஸ்மா பாலுங்க, ஸ்டெம்பு மேலே வாட்ச் பண்ணி போட்டார். பேலன்ஸ் மூணு பால் இருக்குது பவர் பிளேயில். Can fielder கைக்கு தான் போயிருக்கு. ரெண்டு ஓவரில் dot. Last two ball, leg bye single. Power பிளேயில் last one ball. Ten திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு Karthi. One pitch, two pitch boundary. இந்த பவர் பிளேயும் யூஸ் பண்ணிட்டாங்க செங்குடி. இரண்டு ஓவர் பவர் பிளே முடிவுற்ற நிலையில் செங்குடி அணி எண்ணிக்கை எந்த விக்கெட்டையும் லாஸ் பண்ணாமல் இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சு விளாண்டுருக்காங்க. நல்லா ஸ்டார்ட், சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க.
லோகு தேர்ட் ஓவரில் ஃபஸ்ட் ஒன் பழனி சைக்கிள். பவர் பிளே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நல்ல ஒரு யார்க்கர் டெலிவரி, பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. ரெண்டு எதுவும் ஓடலை, டாட். நல்லா ஸ்டார்ட் தேர்ட் ஓவர். இன்னர் சர்க்கிள்குள்ளே நாலே நாலு ஃபீல்டர் தான். சர்க்கிளுக்கு வெளியே அஞ்சு ஃபீல்டர். ரெண்டு பவுலர் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம். அதில் மொதல் பவுலராக லோகு யூஸ் பண்ணுறாங்க. தேர்ட் ஓவரில் செகண்ட் ஒன் ஆஃப் சைட் சைட்டில் ஃபீல்டர் ஒன் பிச்சில் கலெக்ட் பண்ண முடியலை. அவர் தலைக்கு மேலே பம்பாய் பவுண்ட்ரி. தலைக்கு மேலே போச்சுனாவே பவுண்ட்ரி தான், ஸ்டாப் பண்ணவே முடியாது இந்த கிரௌண்டை பொறுத்த வரைக்கும். அதே தான் ரிப்பீட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது. சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. லெக் சைடு சைட்டில் பவுலர் தலைக்கு மேலே சிங்கிள். கார்த்தி ஸ்ட்ரைக்கில் வெயிட் பண்ணி அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் சிங்கிள். விக்கெட்டுக்கான கால். கீழே ஃபீல்டர் ஓடி வந்து கேட்சை தட்டு தடுமாறி ஒரு அஞ்சு வாட்டி தட்டியிருப்பார் கையிலேயே. அந்த பாலை விட்டுட்டார். ப்ரெஷர்லேயே டூ. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சிருக்காருங்க. இந்த டைமு ராகவன் கைக்கே போயிருக்கு. Good catch. இந்த கேட்ச் அழகாக பிடிச்சிட்டாங்க. விக்கெட் ஃபஸ்ட் விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க. செங்குடி பழனி அவுட். மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை முப்பது. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி செங்குடி. அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சுதாகர் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. தினேஷ் ரெண்டு பவுலர் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது பவுலராக யூஸ் பண்ணுறாங்க தினேஷை. ஃபஸ்ட் ஒன்று டென் திரும்பினார், அதுக்கே பால் போட்டாங்க. Dot. Full toss, low toss, fielder கைக்கே போகுது. குட் கேட்சுங்க, பிடிச்சிட்டாரு. பேக் டு பேக் அடுத்த விக்கெட்டே லாஸ் பண்ணுறாங்க செங்குடி. கார்த்தி அவுட். ஓப்பனர் ரெண்டு பேருமே காலி. ரெண்டு நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். நியூ பேட்ஸ்மேன் பாலா ஸ்ட்ரைக்கில். ஒயிட் தரையோட தரையை அடிச்சிருக்காரு. Quick single. Sudhakar new batsman strike. Ten திரும்பி கனெக்ட் பண்ண முடியல. டாட். சூப்பராக அடிச்சிருக்காரு. லெஃப்டே திரும்பி நின்ட்டார். இந்த கேட்ச் சுற்றி வந்து கவர் பண்ணி பிடிச்சிட்டாரு. மூணாவது விக்கெட் செங்குடி ஓட விக்கெட்டை சுதாகர் விக்கெட்டே எடுக்கிறாங்க. செங்குடி அணிக்காக அடுத்த new batsman Bharath. Last one ball fourth ஓவரில்.
Edge keeper good catch. பெரிய விக்கெட்டுங்க, எல்லா விக்கெட்டையும் சட்டச்சட்டன்னு சரிச்சிட்டாங்க. நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சு விளாண்டுருக்காங்க. நாலு ஓவர் முடிவுற்ற நிலையில் ரெண்டு நியூ பவுலர் இனி மோராயம்பாளையம் அணிக்காக. செங்குடி அணிக்காக அடுத்த batsman Prasad, new bowler Selvaraj. Fifth ஓவரில் ஃபர்ஸ்ட் ஒன் டார்கெட்டை நீங்கக்கூடிய கடைசி பன்னெண்டு பந்து. ஃபுல் டாஸ், ஆஃப் சைடில் ஃபீல்டர் வச்சுருக்காங்க. தப்பான த்ரோ, அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ், கவரில் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எக்ஸைஸ் சைட்டில் சிங்கிள். டாட்டே வைக்க மாட்டுறாங்க, சைக்கிள் ரொட்டேட் பண்ணுறாங்க, வர ரன் எடுத்துக்கிறாங்க. Next one dot ball. Next one full toss, connect பண்ணியிருக்காரு. ஆனால் பின்னாடி இருந்த ஃபீல்டரால் ஸ்லிப்பால் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரியே போயிடுச்சு. Boundary. Last one ball, straight to straight அடிச்சிருக்காரு. கேப்பில் கிளியர் ஆகலைங்க, ஓடி வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஆனால் டூ ரன் ஓடி எடுக்கிறாங்க. ஓவர் ஐந்து ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை நாற்பது. Last one final over first இன்னிங்ஸில் ஆறாவது ஓவரை வீச மோராயம்பாளையம் அணிக்காக நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பிரதாப் யங்ஸ்டர், சைக்கிளில் பிரசாத், சுவிட்ச் பால் பிளேயர் அண்டர் நைன்டீன் விளாண்டுட்டு இருக்காரு. நல்லா வேகமாக வந்து வீசக்கூடிய பிளேயர். லெஃப்ட், ஓ நல்ல போலிங்க. இல்லை பேட்ஸ்மேன் மேலேயே போட்டுருச்சு. லெக் பை மூலியமாக. செகண்ட் ஒன் நல்ல ஒரு யாருக்காருங்க, பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டார். செம்ம ஃபீல்டிங், எப்பா ஃபுல் பேஸில் போட்டார் துருவா, அதையும் பிடிச்சிட்டாரு. இல்லை பேட்ஸ்மேன் கடைசி வரைக்கும் ரீட் பண்ணுறாரு. நல்ல ஃபியூச்சர் இருக்கா தம்பி. டேய் தேர்ட் ஒன் Full toss run அவுட்டாக மிஸ் பண்ணிட்டாங்க. விக்கெட். கேட்ச் மிஸ் ஆச்சு, ரன் அவுட் மிஸ் ஆச்சு. அடுத்த ரன் அவுட் மிஸ் ஆகலை. நான் ஸ்ட்ரைக்கில் வந்து ரன் அவுட். செங்குடி அணிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ஹரி. மூணு ball, last three ball, leg bye, over throw போடலை, சிங்கிள் மட்டும். லாஸ்ட் டூ பால் டார்கெட்டை நிர்ணயிக்கக்கூடிய கடைசி ரெண்டு பந்து. பிரசாத் சைக்கிளில் செங்குடி அணிக்காக ஃபுல் டாஸ் பனிஷ் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் இருக்கார், பவுண்டரியை ஸ்டாப் பண்ண முடியுமா? ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. Good stop. Two last one ball, last one ball உடச்சி போட்டிருக்காரு கீப்பர் பின்னாடி. Good catch. கேட்சோட இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சு விளையாண்டுருக்காங்க செங்குடி. மூவாராயம்பாளையம் இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு நாற்பத்தி ஆறு ரன் வேணும் முப்பத்தாறு பாலுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஈஸி மாதிரி தான் தெரியுது. திருப்பதி மற்றும் ராகவன் மூவாராயம்பாளையம் அணிக்காக ஓப்பனிங் பேரில் வராங்க. பழனி செங்குடி அணிக்காக முதல் பவர் பிளே ஓவரை வீச சைக்கிளில் திருப்பதி, நான் சைக்கிளில் ராகவன்.
ஆறு அடிக்கணும்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைட்டில் நேருக்கு நேராக அடிச்சிருக்காங்க.
குளத்துல போய் விழுந்துட்டியா?
சிக்ஸ்.
குளத்துல.
செகண்ட் ஒன் தேர்ட் மேனில் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. ரன் அவுட்டா? இல்லை, சிங்கிள். லெக் சைட் சைட்டில் சிங்கிள். Ken ஒரு யார்க்கர். ஆஃப் சைடில் ஒரு மிஸ்ஃபீல்ட், ரன் ஓடலை, சிங்கிள் மட்டும். Dot ball, sorry wide. Off side சைட்டில் ஃபீல்டர் இருக்காங்க. அவரும் ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, அப்பையும் முடியல. சிக்ஸ். ரெண்டாவது சிக்ஸ் இந்த ஓவர்லேயே. பழனி ஓவரை பனிஷ் பண்ணிட்டாங்க. பவர் பிளே யூஸ் பண்ணிட்டாங்க மூவாராயம்பாளையம். ஈஸியாக அடிக்கிறார் ராகவன். திருப்பதி ஒரு சிக்ஸ் அடித்தார். லாஸ்ட் ஒன் பால் ஃபஸ்ட் ஓவரில் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட்டோட இந்த ஃபஸ்ட் ஓவர் முடியுது. ஆனால் யூஸ் பண்ணிட்டாங்க மூவாராயம்பாளையம். ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் எந்த விக்கெட்டும் இழக்காம மூவாராயம்பாளையம். ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினாறு. இரண்டாவது பவர் பிளே ஓவரை வீச சுதாகர் செங்குடி அணிக்காக. செகண்ட் ஓவரில் ஃபஸ்ட் ஒன் திருப்பதி ஸ்ட்ரைக்கில். இதுவும் பவர் பிளே தான்.
நாற்பத்தி ஆறு ரன்னு தான் வேணும். மொதல் ஒரே பதினாறு அடிச்சிட்டாங்க. நாற்பது ரன் வேணும். டாட் பால் முப்பதுக்கு நாற்பது. அகைன் விக்கெட்டுக்கான சான்ஸ். ஃபீல்டர் பழனி ஓடி வராரு. Good catch. இதெல்லாம் விடவே மாட்டார், பிடிச்சிட்டாரு. சாரி, முப்பதுக்கு முப்பது இருந்துச்சு. ரெண்டு பால் டாட். பேலன்ஸ் இருக்குது. இருபத்தி எட்டுக்கு முப்பது அடிக்கணும். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக் மூவாயிரம் அணிக்காக. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக மூவாயிரம் அணிக்காக பிரகாஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. தேர்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் மடக்கி விட்ருக்காரு. ஃபீல்டர் விரட்டி போயிட்டுருக்காரு. பவுண்ட்ரி போகாது கண்டிப்பாக. டூ டாட் பால் சூப்பராக அடிச்சிருக்காங்க. ரிட்டன் திரும்பி கனெக்ட் ஆகிடுச்சு. பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணவே முடியாது. அவுட்ஃபீல்டு நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதுவும் விண்டு சாதகமாகவும் இருக்குது. ஒரு ஸ்லோயர் டாட் பால் ஏமாற்றிட்டார் பேட்ஸ்மேனை. இரண்டு ஓவர் பவர் பிளே முடிவுற்ற நிலையில் மூவாயிரம் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. இருபத்தி நாலு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் அடிக்கணும். மேட்ச் ஓவர் கண்டிப்பாக இந்த ஓவர் இருக்கும். பவர் பிளே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னர் சர்க்கிளோட நாலு பேரோட தேர்ட் ஓவரை வீச பழனி.
ஓவரில் முதல் பந்து
ரெண்டு ஓவருக்கு ரெண்டு ஓவர் ரெண்டு பவுலர் யூஸ் பண்ணலாம். அதில் மொதல் பவுலராக பழனி யூஸ் பண்ணுறாங்க. விக்கெட்டில் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. கோட் ஸ்டாப். ஓடி வந்து கேட்சை பிடிக்க முடியலனாலும் பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாரு. Two two second one third ஓவரில் ரிட்டர்ன் திரும்பியிருக்காரு. கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் டீப்பில் மேக்ஸிமம் ஒரு ரன் பிரகாஷ் ஸ்ட்ரைக்கில். விக்கெட்டுக்கான சான்ஸ். கீப்பர் ஓடி போனாலும் ரொம்ப தூரமாக போயிடுச்சு. கேட்ச் பிடிக்க முடியல. சிங்கிள். செங்குடி இந்த மேட்சை வின் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த ஓவர் சிக்ஸோ பவுண்ட்ரியோ இல்லாமல் போடணும். இது வரைக்கும் போட்டிருக்காரு. பேலன்ஸ் இருக்க பாலையும் போட்டால் ஒரு சான்ஸ் இருக்குது வின் பண்ணுறதுக்கு இந்த ஃபஸ்ட் ஓவர் மேட்சை.
பைக்கை ஓரமா வைங்க.
விக்கெட்டுக்கான சான்ஸ். கீப்பராக பவுலராக ரெண்டு பேர். பவுலரே பிடிச்சிட்டாரு.
ரோட்டு ஓரத்துல பைக்கை யாரும் வைக்காதீங்க.
விக்கெட், பெரிய விக்கெட். ராகவனோட விக்கெட்டையும் எடுத்துட்டாங்க. ஓப்பனர் ரெண்டு விக்கெட்டுமே காலி. மேட்ச் ஓவராக முக்கியமான ஓவரை நல்லா சூப்பராக போட்டுட்ருக்காரு Palani. New batsman Vijay introduce பண்ணியிருக்காங்க மூவாயிரம் அணிக்காக.
வேண்டாம்,
டாட் பால்.
இருக்கும்.
மிட் விக்கெட்டில் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. மேக்ஸிமம் ஒரு ரன். நல்லா போட்டு போயிட்டார் இந்த ஓவரை பழனி. மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு ரன் அடித்து விளாண்டுருக்காங்க. பேலன்ஸ் இருக்க பதினெட்டு பாலுக்கு பத்தொம்போது ரன் தேவை. ரெண்டு பவுலர் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம். அதில் ரெண்டாவது பவுலராக சுதாகரையே யூஸ் பண்ணுறாங்க. பேலன்ஸ் இருக்க ரெண்டு ஓவரும் நியூ பவுலர் தான் சுதாகர். போன ஓவரை சூப்பராக போட்டு போயிருந்தார் பவர் பிளேயை. விஜய் ஸ்ட்ரைக்கில் ஃபஸ்ட் ஒன் நல்ல ஒரு யார்க்கர் டெலிவரி. செகண்ட் மிட் விக்கெட்டில் நல்லா வாட்ச் பண்ணார். பாலு கல் குத்தி திரும்புது. சிங்கிள் பிரகாஷ் ஸ்ட்ரைக்கில் ரிட்டன் திரும்பி இருக்காரு. இந்த கே பால் போட்டிருக்காரு. எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் ஃபுல் ஃபேஸில் போடுறாரு. சுதா சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இன்சைட் எட்ஜு கீப்பர்கிட்ட கலெக்ட் பண்ணாங்களே. ரன் அவுட்டா? ஒரு ரன் ஓட்டாங்க. ஓவர் த்ரோ ஓடலை, சிங்கிள் மட்டும். இல்லை ஒரு யார்க்கர் அகேன் டைமிங்கே தரமாட்டுறாரு. ரெண்டு ஃபீல்டர் மேக்ஸிமம் ஒரு ரன் தான் கிடைக்கும். அகேன் ஃபுல் டாஸ் குட் ஸ்டாப்புங்க. Single. Last one ball. Leg side சைட்டில் நேருக்கு நேராக யாருமே இல்லை. அனாமத்தாக ஒரு பவுண்ட்ரி.
நான்கு
ஃபீல்டரே வைக்கலை. ப்ரெஷரை குறைச்சி விட்டாங்க. கடைசி பால் பவுண்ட்ரி அடித்து மீதி இருக்க பால் ஓடி எடுத்தாங்க. நான்கு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை முப்பத்தி அஞ்சு. பேலன்ஸ் இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினோரு ரன் தேவை.
பாலுக்கு பதினொன்று அடிக்கணும்.
முக்கியமான ஓவர். கார்த்தி கேப்டன், பிரகாஷ் ஸ்ட்ரைக்கில். ஃபிஃப்த் ஓவரில் ஃபஸ்ட் ஒன் லெக் பை என்ன ஓவரில் டாட். செகண்ட் ஒன் yorker wicket. New batsman left hand Jeeva ஸ்ட்ரைக்கில். பத்து பாலுக்கு பதினோரு ரன் வேணும். லெஃப்ட்டுக்கு சாதகமாக அடிக்குது காற்று. ஃபிஃப்த் ஓவரில் தேர்ட் ஒன் மிட் விக்கெட்டில் டீப்பில் ஒரு ஃபீல்டர். டூ. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி குயிக்காக போயிடுச்சு. ஓ கீப்பரால் கேட்ச் பிடிக்க முடியல. Single. Last one ball fifth ஓவரில் பவுலரையோடையும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஓவர். ஐந்து ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி மூணு. ஆறு பாலுக்கு மூணு ரன் தேவை. நியூ பவுலர் செங்குடி அணிக்காக சைக்கிள விஜய் மூவாராயம்பாளையம் அணிக்காக. நியூ பவுலர் சத்திவேல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வைடு. ரெண்டு அடித்தா வின்னு, ஒன்று அடித்தா டை. அடிச்சிருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி விஜய். மேட்சை ஃபஸ்ட் ரவுண்டு மேட்சை வின் பண்ணுறாங்க மூவாராயம்பாளையம். ஹார்ட் லக், இந்த ஃபஸ்ட் ரவுண்டு மேட்சை லாஸ் பண்ணுறாங்க செங்குடி.